Hi viewers, வணக்கம் and welcome to Jas-Kitchenette. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கிறிஸ்பி ஃப்ரைடு சிக்கன் அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு இன்றைக்கி ஒரு பவுலில் ஐநூறு கிராம் சிக்கன் கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் சிவப்பு மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், பச்சை மிளகாய் ஒன்று கட் பண்ணது, உப்பு அரை டேபிள் ஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது ஒரு டேபிள் ஸ்பூன், தயிர் ஐம்பது மில்லி சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி சேர்த்துட்டு அது கூடவே நம்ம வந்து இன்றைக்கி ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் அதை சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து கொத்தமல்லி இலையை தூவிட்டு இதை ஒரு ஒரு முப்பது நிமிஷம் நம்ம வந்து ஊற வச்சிடலாம். பாருங்கள், முப்பது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஸ்லோவாக வந்து நம்ம வந்து இதை வந்து மிக்ஸ் பண்ணணும். பாருங்கள், ஸ்லோவாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது மூணு பவுல் எடுத்துக்கலாம். அதில் இருபத்தஞ்சி கிராம் சோள மாவு, ஒரு முட்டை உடச்சி ஊற்றி எடுத்துக்கணும். அது கூடவே இன்னொரு பவுலில் பிரெட் க்ரம்ஸ். இப்போது நம்ம ஆல்ரெடி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்க சிக்கனை வந்து இதில் மூணுலேயுமே நம்ம வந்து டிப் பண்ணணும். மூணுலேயுமே நல்லா டிப் பண்ணி இப்போது எல்லாத்தையுமே எடுத்து வச்சாச்சு. இப்போ இதை நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கு ஒரு கடாயில் ஐநூறு எம்எல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சிக்கனை வந்து இதில் போட்டு ரெண்டு சைடுமே நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் செவன் டு எயிட் மினிட்ஸ் வந்து நல்லா நம்ம வந்து வேக வைக்கணும். பாருங்கள், இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போது நமக்கு சுவையான டேஸ்டியான ஃப்ரைடு சிக்கன் வந்து ரெடி. இதோட Ingredients எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே வியூவர்ஸ், thank you. நாளைக்கு நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.